தமிழ் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்தக்குடி தமிழ்குடி என்பதை காலம் காலமாக நிரூபித்து வர நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் பல அகழாய்வுகள் நடைபெற்று வந்தன. இதன் தொடர்ச்சியாக கடந்த ஜனவரி 23ஆம் தேதி முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தொல்லியல் துறை சார்பில் ஒரு விழா நடத்தப்பட்டது. இதில் உரையாற்றிய முதலமைச்சர் அவர்கள் கூறினார், இது ஐம்பெரும் விழா என்று. அதாவது இரும்பின் தொன்மையை நாட்டுக்கு அறிவித்தல், இரும்பின் தொன்மை என்ற நூலை வெளியிடுதல், கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டல், கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டல், கீழடி இணையதளத்தை தொடங்கி வைத்தல் போன்ற நிகழ்வுகள் நடக்கவிருந்தன. இதனைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் கூறினார், தமிழர்களின் தொன்மையை உலகிற்கு சொல்லும் ஒரு ஆய்வின் மாபெரும் அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவதாக அவர் கூறினார். அதாவது தமிழ் நிலப்பரப்பிலிருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியது என்று அவர் அறிவித்தார். இந்த மாபெரும் ஆய்வு பிரகடனத்தை தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகிற்கே சொல்கிறேன் என உரக்கச் சொன்னார் முதலமைச்சர் அவர்கள். ஆம், 5300 ஆண்டுகளுக்கு முன்பு உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் அறிமுகமாகிவிட்டது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் இரும்பின் தொன்மையை 4000 ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு சென்றிருக்கிறது. அந்த உரையில் முதலமைச்சர் அவர்கள் அழுத்தி கூறிய இரண்டு விஷயங்களானது, பொருணை ஆற்றங்கரையில் 3200 ஆண்டுகளுக்கு முன்பே நெல் பயிரிடப்பட்டிருக்கிறது என்று சிவகலை அகழாய்வு முடிவுகள் கூறுகின்றன. தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு 6ஆம் நூற்றாண்டே தொடங்கிவிட்டது என்று கீழடி அகழாய்வு முடிவுகள் சொல்கின்றன. இப்படி தமிழின் தொன்மையையும் புகழையும் ஆதாரங்களுடன் உலகிற்கே பறைசாற்றும் எம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.